Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு. பழைய வீட்டில் வந்து சம்பளம் டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு தடவை மட்டும் மெசேஜ் போட்டிருந்தாரு, நீ நேரடியாக வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம போகிற நேரம் அவர் இருக்கணும். அதனால் நீங்கள் அங்கே உள்ள ஒரு சுடானி ஒரு இந்தியாக்காரர் ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து அதுக்கப்புறம் எந்த பதிலுமே இல்லை. நான் டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. கடைசியில் அன்னைக்கு ஒரு நாள் ஓனர் அம்மாவுக்கு போட்டேன். அப்போ அவங்க நேரடியாக சொல்லிட்டாங்க, நீ வந்து அவர்கிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மறுபடியும் ஓனர் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸு அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கெல்லாம் வந்து பணம் தேவைப்படுது, நீங்கள் தயவுசெய்து போட்டு விடுங்க, அவர்கிட்ட சொல்லி எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மெசேஜ் போட்டிருக்கேன். என்ன ஆகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம சம்பளம் கேட்கும்போது ரொம்ப பொறுமையாக கேட்கணும். ஒரு வார்த்தை நம்ம முன்ன பின்ன ஏதாவது ஒன்று சொல்லிட்டோன்னு சொன்னால் அவ்வளோதான், அதை பிடிச்சிக்கிடுவாங்க. உனக்கு தர முடியாது, நீ என்ன வேணாலும் செய்யி அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அதாவது உங்களுக்கே நியாயமாக இருக்கா, உங்களுக்கே மனசாட்சி இருக்கா, இந்த மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் விட்டுறக்கூடாது. விட்டுட்டோன்னு சொன்னால் அவங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் அதை ஒன்று பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையான முறையிலே நான் இது வரைக்கும் அப்படி தான் நான் வாங்கியிருக்கேன் இந்த வீட்லேயும். ஆனால் நமக்கு கடுப்பாக தான் இருக்கும், வராது, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் வராது. இருந்தாலும் அப்படி பொறுமையாக போய் வாங்கணும், வேறு வழி கிடையாது. சரி பார்ப்போம், சம்பளம் எப்போ தான் கிடைக்கிது அப்படிங்கிறது தெரியல. கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும், ஊருக்கு பணம் அனுப்பி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு. இங்கேயும் இனிமேல் பேசணும், என்ன நீங்கள் மாற்றுறீங்களா மாற்றலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்ட்டு வாங்க போவோம். ஒரு சாண்ட்விட்சு 4 ரியாலு, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. அதாவது ஆபத்துக்கு பாவம் இல்லைம்பாங்க, அது மாதிரி அவசரத்துக்கு வாங்கியாச்சு. இங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. இப்போ வயிறு பசிக்குது, ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விட்டேன், வயிறு பசிக்குது, பக்கத்தில் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நடந்து போகிற தூரம்தான். அப்போது சாண்ட்விச்சை வாங்கியாச்சு. மொதல் டியூட்டி இப்போ இதுதான் வந்திருக்கு. காலையில் எப்போதும் போல் டீயை வாங்கி கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்தாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். நமக்கும் பொறுமை இழந்துட்டு வயிறு வேறு பசிக்குது. தற்சமயம் இந்த 4 ரியாலுங்கிறது இது வந்து யானை பசிக்கு சோள பொரிம்பாங்க, அந்த மாதிரி கம்மி தான். சரி, இப்போ இதே 4 ரியால் நம்ம தமிழ் ஹோட்டலில் கொடுத்தோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். சரி, இப்போதைக்கு இங்கனக்குள்ளே இதுதான் கிடைக்குது, அதை சாப்பிட்டுக்கிடுவோம். அடுத்து அந்த டியூட்டி எப்போ முடியுது பார்ப்போம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம். வாங்க போ. டெய்லர் கடைக்கு போயிட்டு துணியை வாங்கணுமா. இப்போ நான் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். முன்னாடி வந்து ஒரு 2 மாதமாக ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து 3 வேலைக்கு 3 பிள்ளைகள் இருந்துச்சு. சின்ன வீடு தான், சின்ன ஃபேமிலி தான். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்டு 3 பிள்ளைகள். அதுலேயும் ஒரு பிள்ளை கைப்பிள்ளை. அந்த வீட்டில் 3 வேலைக்கு 3 பிள்ளைகள் இருந்துச்சு. மாப்பிள்ளைக்காரரு விடிய காலையில் வேலைக்கு போயிடுவார். அப்போ சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் தான் இருக்கும், நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கும். சில வீட்டில் 3 பேர் 4 பேர் இருப்பாங்க, வேலை கம்மியாக இருக்கும். இப்போ நான் கடைசியாக ஒரு திரையால் ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன். அங்கெல்லாம் வந்து வேலைக்கு மட்டும் 6 பிள்ளைகள் இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கும். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது, அவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்து ஒரு 2-3 நாள்லேயே வந்து ஒரு தம்பி, தமிழ்கார தம்பி தான், அவர் சொன்னார், திருப்பத்தூர்காரருன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் சொன்னார், அண்ணே வந்து அந்த வீட்டில் அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க பண விஷயத்தில். அதுலேயும் அந்த பிள்ளை முக்கியமாக ஒரு பிள்ளைய குறிப்பிட்டு அந்த பிள்ளைகிட்ட வந்து ரொம்ப உஷாராக இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ சரி தம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஒரு 2 நாள் கழிஞ்சுது. 2 நாள் கழிஞ்சோடனே அந்த பிள்ளை என்ன செஞ்சுது, கரீம் உன்கிட்ட ஒரு 50 ரியால் இருக்குமா, எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அந்த தம்பி சொன்னது எனக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு. சரி ரைட்டு, இப்போ நம்ம மொத மொத வந்திருக்கோம் அந்த வீட்டுக்கு, அப்போ பழகணும், நமக்கு சில தேவைகள் இருக்கும், அதெல்லாம் இப்போ நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அந்த குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் அதாவது கோபதாபம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருந்தால் தான், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் தான் நம்மளை வந்து அந்த பிள்ளைகள் எதுவும் போட்டு கொடுக்காது, பழி வாங்காது, ஏதாவது நம்ம மேலே கம்ப்ளைண்ட்டை ஓனர் அம்மாக்கோ இல்லை ஓனருக்கோ சொல்லாது, இவன் வந்து லேட் பண்ணுறான், ஸ்கூலில் வந்து ரொம்ப தள்ளி போய் அங்கே போய் நிற்கான், பிள்ளைகளை நடத்தி கூப்பிட்டு போக வேண்டியிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அப்போ அந்த பிள்ளைகள் ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லி நம்ம மேலே ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணும். அந்த மாதிரி சில பிள்ளைகள் செய்யும், எல்லா பிள்ளையும் இல்லை. அப்போது அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சுமூத்தாக இருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி 50 ரியால் நானும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொடுத்துட்டு நான் 2 நாள் கழித்து தரேன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி 2 நாள் கழித்து தந்துச்சு. தந்ததுக்கப்புறம் மறுபடி ஒரு நாள் கழிச்சோடனே மறுபடியும் மீண்டும் 50 ரியால் கட்டுச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 50 ரியால் கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் டெய்லர் கடை. அதாவது டெய்லர் கடைக்கு இங்கே எல்லாம் அந்த பிங்க் கலரில் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா கடையிலையும் இல்லை, ஒரு சில கடைகளில் இந்த மாதிரி பிங்க் கலர் இருந்துச்சின்னு சொன்னால் அங்கே வந்து லேடிஸ் டெய்லரு, அப்போ முக்கியமாக லேடிஸ்க்கு உள்ள துணியை தைக்க கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அந்த கடையை கலரை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். நமக்குமே இந்த கடையை வந்து அடையாளம் வைக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த பிள்ளை வந்து அந்த 50 ரியாலை திரும்ப தந்துச்சு. மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் 100 ரியால் கட்டுச்சு. 100 ரியால் கட்டவுடனே அப்போ அந்த பையன்கிட்ட நான் சொன்னேன், தம்பி இந்த மாதிரி அந்த பிள்ளை வந்து இப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, அண்ணே 50 ரியாலில் தான் ஆரம்பிப்பாங்க, ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக கூட்டி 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 உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் தாரேன்னு சொல்லிவிட்டு கடைசி வர அந்த அமௌண்ட் உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து நான் முதல்ல ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்கள் இது வரைக்கும் ஏன் சொல்ல கேட்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த 100 ரியால் கேட்டவுடனே, ஏம்மா என்கிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் அந்த பிள்ளை வந்து எனக்கு டீ தூள், சோப்பு தூள், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எனக்கு தரும் அந்த வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தேன், இந்த இலவசம் நமக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டாலும் சரி, இது வந்து படிப்படியாக அமௌண்ட் அப்படியே கூடி போய் நாளைக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டில் வந்து நிற்கும். நம்மளும் இங்கே பெர்மனண்ட் ஆகலை, திடீர்னு நம்ம இடத்த காலி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து போனதுக்கப்புறம் அந்த ரூபாயை வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்கிட்ட ரூபாய் இல்லை, நான் இருந்த ரூபாயை நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேட்குறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டு சரி ரைட்டு இவன் தரமாட்டான் இனிமே அப்படிங்கிறது அது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொடுக்கறது இல்லைன்னு வைங்க. அப்படியே இன்னொரு பொண்ணுக்கிட்ட என் ரூபா மாட்டிக்கிருச்சு. அதுக்கப்புறம் கேட்டு கேட்டு பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பழைய டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் நினச்சார் நான் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு, நீ அவருக்கு பழைய டிரைவருக்கு ரூபாயை கொடுக்குறியா இல்லைன்னா மேடம்கிட்ட சொல்லவான்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பொண்ணு உடனே போட்டு விட்டுடுச்சு. அதே மாதிரி இந்த வீட்லேயும் வந்தேன், வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, இங்கேயும் இந்த பிள்ளை கடன் கட்டிச்சு. வேறு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். சம்பளத்துக்கு தாரேன்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம் இதனுடைய குணம் எப்படி இருக்குன்னு தெரியாது, போக போக தான் தெரியும். முன்னாடியெல்லாம் வேப்ப மரம் வந்து சவுதி அரேபியாவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். இப்போ இந்த சைடில் தெரியுது பாருங்க, இது வந்து வேப்ப மரம் தான். இந்த வேப்ப மரம் வந்து இப்போ அதனுடைய மகிமை தெரிஞ்சு இப்போ அங்கங்கே வேப்ப மரம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்குமே வந்து சில நம்ம தமிழ்காரங்க வந்து இந்த மருந்து பொருட்களுக்காக வேண்டி வேப்ப மரத்தை தேடி அலைவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஈஸியாக கிடைக்கிற மாதிரி அங்கங்கே வச்சு விட்டாச்சு. இப்போ குவைத்துலேயும் அதே மாதிரி நான் பார்த்துருக்கேன், வேப்ப மரம் இப்போ நிறையா அங்கங்கே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட இருந்த அந்த வாடி போன மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் அந்த சோறு வந்து தண்ணி விட்டு இருந்துச்சுல, இதை எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து ஓனர் அம்மாவுக்கு அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டு இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டோன்னா அவங்க பார்த்துட்டு, சரி நான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து உனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்பா லைட்டாக ஒரு சின்ன ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. மத்தியானமே வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் பங்காளி ஹோட்டல் இருந்துச்சு, அதில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ 4 மணிக்கு நீ அங்கே இருக்கணும், வந்துரு, ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூலில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மணி 3:30 ஆச்சு. இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்புனா தான் இப்போ சரியாக இருக்கும். சரி, நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கொஞ்சம் நேரம் கழித்து போயிருந்தாலாவது கொஞ்சம் நல்ல இன்னும் கொஞ்சம் தூங்கியிருப்பேன். போயிட்டு அந்த ஸ்கூலில் வந்து அந்த பொண்ணை கொண்டு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. வச்சது வச்சாங்க, ஃபங்க்ஷன் கொஞ்சம் நேரம் சென்று வைக்கக்கூடாதா? அப்புறம் சரி இப்போ 6:30 7 மணி போல் நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், அப்போ வந்து பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. வர்ற வழியில் இப்போ பெட்ரோல் காலியாக போச்சு. அப்போ பெட்ரோல் காலியாக போச்சு மேடம் அப்படின்னேன். அப்போ எவ்வளோக்கு போன தடவை போட்டேன் அப்படின்னா, 70 ரியாலுக்கு போட்டேன் அப்படின்னேன். சரி நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாங்க. பில்லை வந்து மறக்காமல் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடு அப்படின்னாங்க. பில்லை வாங்கலை, பெட்ரோல் பங்கை விட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து ஒரு 2 கடை தள்ளி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா பில்லை வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காரை அங்கே நிப்பாட்டிட்டு நடந்து போய் தம்பி பில்லு தாப்பா அப்படின்னு சொன்னோன்னு அவன் தந்துட்டான். அதுக்கப்புறம் 70 ரியால் பில்லை ஃபோட்டோ எடுத்து அப்புறம் அனுப்பிவிட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ ஈவினிங் அவங்க வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எடுத்துக்கொண்டு, பக்கம்தான் வீட்டில், அது நான் போகணுன்னு அவசியம் இல்லை, அவங்க அப்பாவே எடுத்துக்கொண்டு வீட்டில் விட்டுருவார். ஏன்னா வேறு எதுவும் வேலை இருந்துச்சுன்னா அதோடு சேர்த்து செய்யலாம். இதுக்குன்னு கூப்பிட்றது வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். சரி ஒரு வேளை கூப்பிட்டாலும் தான் கூப்பிடுவாங்க, பார்ப்பான். அவர் அந்த நேரம் முழிச்சிருக்கணும்ல, அவர் டயர்டாக இருப்பார், தூங்கியிருப்பார், சொல்ல முடியாது. சரி பார்ப்போம் அப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, சொந்தக்காரங்க வீட்டில் கொண்டு விட்டேன். இறங்கி போகும்போது உனக்கு டீ சாப்பிடணும், டின்னர் சாப்பிடணும் அப்படின்னா நீ போய் சாப்பிட்டுட்டு வா, அதாவது பொறுமையாக வெளியே போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதான் அதனுடைய அர்த்தம். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ மற்ற வீடுகள்லாம் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்களான்னு கேட்டால் அது அரிதிலும் அரிது தான். அவங்க பாட்டு இறங்கி உள்ளே போயிடுவாங்க, எத்தனை மணி நேரம் ஆனாலும் சரி நம்ம வெளியிலே காற்று கிடக்கணும் அப்படி இருக்கும். ஆனால் இவங்க வந்து அழகாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து டீ குடிக்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்காது, எப்படியும் ஒரு 4-5 கிலோமீட்ரு போய் குடிச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெட்ரோல் கொஞ்சம் போகத்தான் செய்யும். இருந்தாலும் அந்த அனுமதி கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
அதாவது நம்ம எதிர்பார்க்குற மாதிரியே அப்படி எல்லா விஷயமும் அப்படியே நடந்துக்கிட்டே வருது. இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இனி வந்து வேலை வராதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. Okay, bye.